Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாய செய்திகள் பவர்ட் பை ஸ்டில் இந்தியா. துவரம் பருப்பு உற்பத்தி ஆகும் மாநிலங்களில் கொள்முதல் அதிகரிப்பு. 40% உயர்ந்துள்ள காப்பி விலை, FAO வெளியிட்ட ரிப்போர்ட். நிலத்தடி நீரை பாதிக்கும் தார் ஆலை, விவசாயிகள் கலெக்டரிடம் மனு. விரிவான செய்திகள். துவரம்பருப்பு உற்பத்தியாகும் மாநிலங்களில் கொள்முதல் அதிகரிப்பு. குறைந்தபட்ச ஆதரவு விலையில் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மசூர் ஆகியவற்றின் 100% உற்பத்தியையும் கொள்முதல் செய்ய மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. ஒருங்கிணைந்த பிரதமரின் விவசாயிகள் வருமான பாதுகாப்பு திட்டத்தை 2025-26 ஆண்டு வரை தொடர மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டமானது கொள்முதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் அதிக செயல்திறனை கொண்டு வருவதற்காக நிர்ணயிக்கப்படுகிறது. இது விவசாயிகளுக்கு அவர்களின் விளைபொருட்களுக்கு லாபகரமான விலையை வழங்க உதவுவது மட்டுமல்லாமல் நுகர்வோருக்கு மலிவு விலையில் அவை கிடைப்பதையும் உறுதி செய்கிறது. இதன் மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலையின் நிலையற்ற தன்மையை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. ஒருங்கிணைந்த பிரதமரின் விவசாயிகள் வருமான பாதுகாப்பு இயக்கத்தின் விலையாதரவு திட்டத்தின் கீழ் அறிவிக்கை செய்யப்பட்ட பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், கொப்பரை ஆகியவற்றை நிர்ணயிக்கப்பட்ட நியாயமான சராசரி தரத்திற்கு இணங்க மத்திய நோடல் ஏஜென்சிகள் குறைந்தபட்ச ஆதரவு விலையில் முன்பதிவு செய்த விவசாயிகளிடமிருந்து மாநில அளவிலான முகமைகள் மூலம் நேரடியாக கொள்முதல் செய்கின்றன. உள்நாட்டு பருப்பு உற்பத்தியை அதிகரிப்பதில் பங்களிக்கும் விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கும் அதேபோல இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைப்பதற்கும் 2024-25 ஆண்டில் மாநிலத்தில் உற்பத்தியில் 100% விலை ஆதரவு திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மசூர் பருப்பு ஆகியவற்றை கொள்முதல் செய்ய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் பருப்பு வகைகளில் தன்னிறைவை அடைவதற்காக 2028-29 வரை அடுத்த 4 ஆண்டுகளுக்கு மாநிலத்தின் உற்பத்தியில் துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மசூர் பருப்பு ஆகியவற்றை கொள்முதல் செய்வது 100% வரை மேற்கொள்ளப்படும் என்று 2025 ஆண்டு பட்ஜெட்டில் அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் துவரம்பருப்பு, மசூர் பருப்பு, உளுத்தம்பருப்பு வகைகளை முறையே 13.22 லட்சம் மெட்ரிக் டன், 9.40 லட்சம் மெட்ரிக் டன் மற்றும் 1.35 லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு கொள்முதல் செய்ய ஒப்புதல் அளித்துள்ளார். ஆந்திரா, சத்தீஸ்கர், குஜராத், ஹரியானா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் 2024-25 காரிப் பருவத்திற்கான விலை ஆதரவு திட்டத்தின் கீழ் மொத்தம் 13.22 லட்சம் மெட்ரிக் டன் துவரம் பருப்பை கொள்முதல் செய்ய அவர் ஒப்புதல் அளித்தார். ஆந்திரா, குஜராத், கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் ஏற்கனவே கொள்முதல் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாநிலங்களில் கடந்த மார்ச் 11ஆம் தேதி வரை மொத்தம் 1.31 லட்சம் மெட்ரிக் டன் துவரம் பருப்பு கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது.
40% உயர்ந்துள்ள காப்பி விலை, FAO வெளியிட்ட ரிப்போர்ட். முக்கிய உற்பத்தி செய்யும் நாடுகளில் பாதகமான வானிலை காரணமாக ஏற்பட்ட விநியோக பற்றாக்குறையால் 2024ஆம் ஆண்டில் உலகளாவிய காப்பி விலைகள் கிட்டத்தட்ட 40% உயர்ந்துள்ளதாக FAO எனப்படும் ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின் ஆய்வு எடுத்துக்காட்டுகிறது. காலநிலை சவால்கள் தொடர்ந்தால் 2025ஆம் ஆண்டில் விலைகள் மேலும் உயரக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உலகின் மிகப்பெரிய காப்பி உற்பத்தியாளர்களில் ஒன்றான வியட்நாம் நீடித்த வறண்ட வானிலை காரணமாக 2023-24 பருவத்தில் காப்பி உற்பத்தியில் 20% சரிவை பதிவு செய்தது. இது தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக ஏற்றுமதியில் 10% சரிவிற்கு வழிவகுத்தது. இதேபோல இந்தோனேஷியா காப்பி உற்பத்தியில் ஆண்டுக்கு ஆண்டு 16.5% சரிவை சந்தித்தது. இதனால் 2025ஆம் ஆண்டில் காப்பி ஏற்றுமதி விலைகள் மேலும் உயரக்கூடும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். நிலத்தடி நீரை பாதிக்கும் தார் ஆலை, விவசாயிகள் கலெக்டரிடம் மனு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே சின்னக்கள்ளிப்பட்டி காடுவாய் கிணற்றில் தனியார் தார் கலவை தயாரிக்கும் ஆலை அமைக்கப்படுவதை எதிர்த்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். இந்த ஆலை சுமார் 150 ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் 50 குடும்பங்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் அமைக்கப்படுகிறது. இந்த ஆலையில் இருந்து வெளியேறும் புகை மற்றும் மாசினால் விவசாய நிலங்கள், கால்நடைகள், வனவிலங்குகள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்புவதாகவும் விவசாயிகள் கூறினர். இத்துடன் இன்றைய விவசாய செய்திகள் நிறைவடைந்தது. தொடர்ந்து விவசாயம் சார்ந்த செய்திகளை அறிந்து கொள்ள Krishi Jagran தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.